டாப் மெக்கானிக் குரூப் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து P N bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா super XL basics model. இதில் கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டு வந்து எரியலை. இது நார்மல் வண்டி மாதிரி கிடையாது, ஸ்டார்ட் பண்ணால் லைன் வரணும் கிடையாது. சாவி போட்டோன்னே உங்களுக்கு ஹெட்லைட்டுக்கு எப்போயுமே ஒரு டிசி பவர் வந்துடும். அது எதுவுமே செக் பண்ணிக்கணும். டிசி பவர் வரும். ஆனால் வந்து எர்த்து தான் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆனோன்னு உங்களுக்கு எர்த் ஆகும். இந்த மாதிரி ஒரு சிஸ்டம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வர மாதிரி தான். இதில் பிளாக்கில் ஒயிட் கோடு போட்ட ஒயர் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஆப்போசிட்டு கலர் தான் உங்களுக்கு சேஞ்ச். இதில் வந்து பிளாக்கில் ஒயிட்டாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டில் பிளாக்காக இருக்கும். இன்னொரு ஒயர் பார்த்தீங்கன்னா பிளாக்கில் ஒயிட்டாக, ரெண்டு ஒயராக முறுக்கிப்பாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண உடனே இந்த ஒயர் தான் எர்த்து பண்ணும். இந்த லைன் கட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்டில் தான் கட் ஆகும் எப்போவுமே. ஏன்னா இந்த ஹேண்டில் பார் சேக்கிங்னால பெண்டில் தான் கட் ஆகும். இந்த இடத்துல எங்கே ஒயர் கட் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம ஈஸியாக வந்து எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி அந்த வீடியோ பதிவு எடுத்தோடனே நிறைய நண்பர்கள் பல்பை மாற்றிடுவாங்க. அதுமாதிரி இந்த கண்ட்ரோல் பாக்ஸ் போனாலும் இந்த வண்டியில் வந்து ஹெட்லைட் எரியாது. ஹெட்லைட் எரியலனாலே உங்களுக்கு இந்த பாக்ஸ் தான் எப்போவுமே நிறைய பேர் சேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த லைனை வந்து நம்ம வந்து ஒரு எளிமையாக செக் பண்ணிக்கலாம். இது வந்து சாவி போட்டோன்னே உங்களுக்கு அந்த பல்புக்கு வந்து டிசி பவர் சப்ளை போயிடும். அதுமாதிரி இந்த எல்இடியும் எரியாமல் இருக்கும் சில வண்டிங்களில். இந்த வண்டியில் அந்த மாதிரி எரியாமல் தான் இருந்தது. அது மாதிரி சாவி போட்டோன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ரிட்டன் டிசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹெட்லைட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய பவர் சப்ளை லைன் வந்து இதில் வரணும். வந்தால் தான் உங்களுக்கு வந்து ஹெட்லைட்டு பல்பு எரியும். இப்போ லைன் வருதா இல்லையான்னு பார்க்கலாம். இந்த ஒயர் நம்ம நீக்கிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணல, சாவி ஆன் பண்ணி பார்க்குறப்ப இந்த மாதிரி லைன் வரணும். வந்துச்சுன்னா ஒயர் கட்டு இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டியில் ஹேண்டில் பேரில் திரும்பத்தில் கட் ஆனால் தான் லைட் எரியல. லைன் கொடுத்தாச்சு. இது வரைக்கும் லைன் வந்து பல்பு நல்லா இருந்து லைட்டு எரியலைன்னா இந்த பாக்ஸ் தான் மாற்றணும். இந்த பாக்ஸ் வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஏழாயிரத்தி சில்லறை கிட்ட வருது. பேட்ரி கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த பாக்ஸு போகுதுன்றாங்க கம்பெனியில். பேட்ரி வந்து வோல்டேஜ் வந்து வித்தியாசங்கள் மாறி மாறி இருந்துச்சுன்னா பாக்ஸ் போயிடும். ஏழாயிரரூவா விலை அது பிஎஸ் சிக்ஸ்க்கு. இந்த மாதிரி ஒரு ஒயர் முறுக்கிக்கிட்டு உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக பார்க்கணும், இப்படி பார்க்கலாம். பண்ணிவிட்டு ஒரு எர்த்து உங்களுக்கு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு லைட் எரிய தெரியும். இதை டச் பண்ணோன்னா உங்களுக்கு லைட்டு ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்.
இப்படியும் பார்க்கலாம் இதை. அதுக்காக ஒரு பதிவு தான் அது. Thanks நண்பர்களே.